Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சூடான பாலில் துளசி கலந்து குடித்தால் இவ்வளவு நன்மைகளா? நம்மளுடைய முன்னோர் காலத்திலிருந்தே துளசிக்கு வந்து மிக சிறந்த ஒரு மூலிகை பொருளா பயன்படுத்தப்படுது. துளசியில நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குங்க. இந்த துளசி இலையை சாதாரணமா மென்னு சாப்பிட்டோம்னா சுவாச கோளாறு, செரிமான கோளாறு இந்த நோய்கள் எல்லாம் இது குணப்படுத்தும். பால் நமக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு உணவுப் பொருளா இருக்கு. பால் குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்தை நம்ம பெற முடியுது. உடம்பு ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த சூடான பால் கூட துளசியையும் சேர்த்து குடிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சூடான பாலில் துளசி கலந்து குடித்தால் கிடைக்கும் நன்மைகள். காய்ச்சல் இருக்கவங்க சூடான பாலை துளசியை சேர்த்து குடிச்சீங்கன்னா சீக்கிரத்துல காய்ச்சல் குணமாக்கிடும். துளசி பால்ல இருக்கக்கூடிய சத்துக்களால நம்ம உடம்புடைய வெப்பத்தை குறைச்சு காய்ச்சலால அளவையும் இது குறைச்சு விடும். துளசியில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டும் பால்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தும் இதயத்துக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்ல உதவி பண்ணுது. சூடான பால்ல துளசியை சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புடைய நரம்பு மண்டலம் சீராகி மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய ஹார்மோன்ஸை கட்டுப்படுத்தி பதட்டம், அதிக மன அழுத்தம் ஏற்படுறதை இது குறைக்குது.
Tamil T V dot com.
Tulsi பால் சேர்க்கப்பட்ட இந்த பானத்துல சிறந்த டயூரிக் இருக்கு. அதனாலதான் இது யூரிக் அமிலத்துடைய அளவை குறைச்சு சிறுநீரகத்துல கற்கள் உருவாத தடுக்குது. துளசியும் பால்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கு. அதனால இந்த பானத்தை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிச்சு புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்குது. தினமும் பால்ல துளசி கலந்த பானத்தை குடிக்கிறதுனால தொண்டை கரகரப்பு, சளி, வறட்டு இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராம தடுத்துக்கலாம். தலைவலி இருக்கவங்க என்ன பண்றீங்கன்னா சூடான பால்ல துளசி சேர்த்து குடிச்சிடுவாங்க. இதனால உங்களுடைய தீராத நாள்பட்ட தலைவலி குறைஞ்சு போயிடும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.